நண்பர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த விகாரை தொடர்பில் இராணுவத்துடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வுபூர்வமாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தப்பத்து குறிப்பிட்டுள்ளார். இராணுவம் தற்போது இந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியுள்ளதாவது, இராணுவம் தற்போது ஆலயத்தை நிர்வகிக்கின்ற போதிலும் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதில் பௌத்த மதகுரு ஒருவரும் அங்கு தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை நிர்வகிக்க முடியாது, பௌத்த விகாரங்களுக்கான ஆணைய அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த ஆலயங்கள் நிர்வகிக்கின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சின் செயலர் அத்தப்பத்து தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த thiyiddy சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே இராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள்.
அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள், நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள், நீங்களும் எமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்றுக்காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாற்றுக்காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.
பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், எங்கே எங்கே வாழவிடு வாழவிடு.
thiyiddy பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த விகாரையானது எந்த விதமான சட்ட ரீதியான அனுமதிகளும் பெற்றுக்கொள்ளப்படாமல் சட்ட ரீதியான முறையிலே சட்ட விரோதமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையாகவே காணப்படுகின்றது. மக்களின் காணி மக்களுக்கே சொந்தமென்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சிந்தனையின் அடிப்படையிலும் கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சிந்தனையின் அடிப்படையிலும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணிகள் தொல்லியல் திணைக்களம், வனலாக வனலாகா திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவை அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாகவும், கடந்த காலங்களிலே அவற்றை விடுவிப்பதற்கான வேலை திட்டங்கள் முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கின்றது என்ற ஈடுபட்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலும் இந்த thiyiddy விகாரை எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற நிலையில் அந்த காணியை இழந்தவர்கள், காணி உரிமையாளர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அந்த காணியை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க கடந்த கால அரசிலே அமைச்சராக இருந்த எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை விடுவிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார். அந்த அடிப்படையிலே சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு கலந்துரையாடி ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே அப்போது நிர்மாணப் பணிகள் கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய பகுதியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், அதேபோன்று பாதுகாப்பு அமைச்சு, அதேபோன்று இந்த பிரதேசத்திற்கான படைத்தரப்பு, அதேபோன்று விகாராதிபதி ஆகியோரும் ஒரு உடன்பாட்டை எட்டியிருந்தனர். அந்த அடிப்படையிலே நில அளவை மேற்கொள்ளப்பட்டு அந்த காலப்பகுதியிலே கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய நிலப்பரப்பை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருந்தன. எனினும் பல்வேறு முறைகளிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நில அளவீடு செய்வதற்கான முயற்சிகள் ஏற்பட்ட மேற்கொள்ளப்பட்ட போதிலும் மத்தியிலே அந்த நில அளவீடு தொடர்பிலே சில தரப்புகளுக்கு இருந்த புரிதலின்மை அல்லது தவறான புரிதல் காரணமாக அதனை இடைநிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்த அடிப்படையிலே தான் தொடர்ச்சியாக தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட சூழலிலும் அதனைத் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையிலும் எங்களினால் அந்த முயற்சியை முழுமைப்படுத்த முடியவில்லை என்பதனை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த நிலையிலே தான் தற்போது ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே ஆளுந்தரப்பாக இருந்து ஒரு தேசிய நல்லிணக்கத்தின் ஊடாக எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வடக்கு கிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தையும் முன்னெடுத்த நாங்கள் இன்று ஒரு பொறுப்புமிக்க கட்சியாக அதிகாரத்திலே இல்லாத சூழலிலே மக்களுடைய கோரிக்கைகளை ஆளுந்தரப்பாக இருக்கின்ற அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தமாக பிரயோகிக்க வேண்டும் என்ற வகையிலும் இந்த போராட்ட ஒழுங்குபடுத்தல்காரர்கள், அதாவது காணி உரிமையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்றைய போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தது. இதே போன்ற மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கும் அவர்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் கடந்த காலம் போன்றே தொடரும். நன்றி.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி.
இல்ல, நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபி பிரதான நபர் சந்திரசேகரன் ரைட். இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க. அவங்களோட வேற எந்த எதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியமற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்களோட கையில. ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. இப்ப அதிகார துஷ்பிரயோகம் ஒன்றுதான் நீங்க இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்ப அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசென்ட் பண்ற நாலு பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த நாலு வெங்காயங்கள்ட்ட எங்க கேளுங்க, இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியான். எங்க கண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கிறோம் நாங்க. இதான் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள் இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள எம்பி மாரை கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சாலும் இந்த விசற்கூத்துகளை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கின்ற இது என்ன நாடு? ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா? அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டலுமா? இதுல நிக்கிற இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய் நான் ஒரு வியாழையை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமா கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவன், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். சோ தயவு செய்து இந்த ஊடக துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெருளிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெருளி கூட்டங்கள்ட்ட காணேக்கல இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். வேண்டா, இது ஒரு இது ஒரு இனி இல்லைன்னா மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகமும். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கொடுங்க. நன்றி.
சட்டவிரோத விகாரைக்கு
எதிரான போராட்டம் எங்கு இடம்பெற்றாலும் அதை நாங்கள் கலந்து சிறப்பிப்போம் என்கிறது.
இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பது வந்து பௌத்தத்துக்கு எதிரானதல்ல, சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல. மாறாக சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே ஒரு நம்பிக்கை இனத்தை வளர்க்கிற, இன விரிசலை ஏற்படுத்துகிற, இன குரோதத்தை ஏற்படுத்துகிற வகையிலே ஸ்ரீலங்கா இன அழிப்பு இராணுவத்தினரால் எங்களுடைய மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சட்ட அனுமதிகள் எதுவும் இல்லாமல் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. அந்த அகற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி என்பது மக்களாக சென்று அதை இடிக்க வேண்டும் என்பது அல்ல. அது தவறாக இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக இராணுவத்தோடு சேர்ந்து செயல்படுகின்ற தரப்புகளால் அவ்வாறான ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்று மேற்கொள்ளப்படுகின்றது. மாறாக அரசு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும், இந்த மக்களுடைய காணிகள், உறுதி காணிகளை அந்த மக்களிடம் கையளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதிலே ஒரு பிரச்சாரம் ஒன்று கடந்த காலத்திலே செய்யப்பட்டது, இந்த விகாரை கட்டி முடியும் வரை எங்கே சென்றீர்கள் என்று சொல்லி. இந்த விகாரை கட்டப்பட தொடங்கிய ஓரிரண்டு நாட்களுக்குள்ளாகவே தெல்லிப்பளையிலே நடைபெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அந்த விடயத்தை கிளப்பி இந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்படுகிறது, உறுதி காணிகளிலே அதை அமைக்கப்படுகிறது, ஆகவே அது அந்த அது நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்த பொழுது பிரதேச செயலாளர் அந்த அது தனியார் காணியிலே தான் அந்த அத்திவாரம் போடப்படுகிறது என்பதை ஒப்புக்கொண்ட நிலையிலே அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் ஏனைய அரசியல் தரப்புகளும் எல்லோரும் கருத்தொருமித்து அந்த சட்டவிரோத கட்டுப்பாடு நிறுத்த வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்று கேட்ட அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அது பாரப்படுத்தப்பட்டு அந்த விடயம் விவாதத்துக்கு எடுக்கப்பட்டது. அதை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த சட்டவிரோத விகாரை தொடர்பாகவும் இந்த தமிழ் மக்களுடைய உறுதி காணிகள் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டிருப்பது தொடர்பாகவும் பிரஸ்தாபித்து அங்கிருந்த ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலேயும் எடுக்கப்பட்டிருந்தது. அங்கே இராணுவத்தினர், இராணுவ தளபதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரியவர்கள், விமானப்படை மற்றும் கடற்படையை சார்ந்தவர்களும் அங்கிருந்தார்கள். அதே போல பிரதேச உள்ளூராட்சி மன்றத்தினுடைய உயர் அதிகாரிகளும் அங்கே இருந்தார்கள். அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே வந்து அங்கே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அதற்கு பிற்பாடு இந்த கொரோனா நெருக்கடிகள் இருந்த சூழலிலே வந்து சூழலும் இந்த இது உயர் பாதுகாப்பு பிரதேசமாக இருந்ததை வாய்ப்பாக பயன்படுத்தியும் இரகசியமான முறையிலே அந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அது எல்லாம் முடிந்த பிற்பாடு அதை ஒரு விகாரையாக திறப்பு விழா செய்ய போகிறோம் என்ற ஒரு தகவல் செய்ய போகிறார்கள் என்ற ஒரு தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிந்த நிலைமையிலே தான் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த இடத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. இருபது மாதங்களுக்கு மேலாக அந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த ஜனவரி முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வந்த பொழுது அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை பேசுபொருளாக்கி அந்த இது சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற உறுதிக்காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்பதனையும், இது கட்டப்படுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நேரத்திலேயே இது நிறுத்தப்பட வேண்டும் என்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது எடுக்கப்பட்டது. அதை மீறி சட்டவிரோதமாக இந்த கட்டுமானம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு காணிகள் வழங்க உரிமையாளர்களிடம் வழங்கப்பட வேண்டும். அது அனுர அரசு இந்த இனவாதத்தை கட்டுப்படுத்தி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போவதாக சொல்வது உண்மையாக இருந்தால் அதனுடைய ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இந்த செயல்பாட்டை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று அனுரகுமார ஜனாதிபதி அவர்களிடம் முகத்துக்கு நேராகவே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக மாவட்ட வடமாகாண ஆளுநர் ஒரு அப்பட்டமான பொய்யை ஜனாதிபதிக்கு முன்னாலே சொல்லியிருந்தார். என்னவென்று சொல்லி சொன்னால், மாற்றுக்காணிகளுக்கு மக்கள் சம்மதித்து விட்டார்கள் என்று சொல்லி அந்த விடயத்தை உடனடியாகவே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மறுத்து மக்கள் அவ்வாறான ஒரு இணக்கப்பாட்டுக்கு செல்லவில்லை என்பதனை அந்த இடத்திலேயே ஜனாதிபதிக்கு முன்பாக தெரியப்படுத்தியிருந்தார். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, அது விகாரை கட்டப்பட்டது கட்டப்பட்டதுதான், அது அகற்றப்பட தேவையில்லை, அதை வைத்துக் கொண்டு மாற்றுக்காணி அல்லது நஷ்ட ஈட்டை வழங்குங்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதுவும் மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிரானது. இந்த ராணுவ ஆக்கிரமிப்பு படைகள் சட்டவிரோதமாக மேற்கொண்ட நடவடிக்கைகளை நியாயப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடு. அந்த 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 உரையாடல்கள் நடைபெற்று முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளே அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறது. இந்த ஏற்கனவே அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற ஆறு ஏக்கர் காணிக்கு மேலதிகமாக பதினாலு ஏக்கர் காணி அவர்களுக்கு தேவை என்று சொல்லி இப்பொழுது காணியை பறிகொடுத்திருக்கிற மக்கள் மாத்திரம்தான் இந்த இவ்வளவு காலமாக காணியை விடுவீங்கள் என்று அலைந்து கொண்டு திரிந்தார்கள். இப்பொழுது அதை சுற்றி இருக்கிற பதினாலு ஏக்கர் காணிக்குரிய மக்களும் ஒரு பெரும் பதட்டத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காணிகளும் கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. இந்த சூழலிலே தான் இந்த போராட்ட இந்த பௌர்ணமி தின போராட்டத்திற்கு எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைவாக இங்கே பெருமளவான மக்களும் அரசியல் தரப்புகளும் சிவில் அமைப்புகளும் திரண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த உண்மையிலே இந்த முயற்சி ஒரு முன்னேற்றகரமான ஒரு முயற்சி. இது இது கட்சிகள் தொடர்பான விடயமோ அல்லது ஒரு ஒரு ஐந்து ஆறு குடும்பங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையோ அல்ல, ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் தேச மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனை. ஆகவே இந்த விடயத்திலே இந்த ஒத்துழைத்த அனைத்து தரப்புகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த எங்களுடைய தலைவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், அடுத்த பௌர்ணமி தினத்திலும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று இந்த காணி உரிமையாளர்களும் அந்த விடயத்திலே உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே இன்று ஒத்துழைப்பு வழங்கியது போல எதிர்கால போராட்டங்களிலும் அனைவரும் ஆய- பல்லாயிரமாக திரண்டு அஹ், இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இது உண்மையிலே பௌத்த பேரினவாதம் அஹ், இதனுடைய செயல்பாடுகள் அஹ், தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த இராணுவத்தினருடைய உம், ஆயுத பலத்தையும் அதிகார பலத்தையும் வைத்துக் கொண்டு தமிழர்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து கொண்டே செல்லலாம், அஹ், கட்டி முடித்து விட்டால் அதை ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு மனநிலையை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தி தங்களுடைய பௌத்த சிங்கள விரிவாக்கத்தை செய்யலாம் என்கின்ற அந்த நிலைமைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து எங்களுடைய மண்ணின் இருப்பை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த எழுச்சிக்கு பிரதானமாக வித்திட்டவர்கள் ஆம், இந்த ஊடக நண்பர்கள், ஆம், பத்திரிகையாளர்கள், ஆம், மற்றும் அஹ், தொலைக்காட்சிகள் மற்றும் அஹ், இணையதளங்கள், அஹ், யூடியூப் தளங்கள், வானொலிகள், அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் அஹ், மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே காணி உரிமையாளர்களுக்கும் நாங்கள் உண்மையிலே அஹ், ஒரு இ- தமிழ் இனமாக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது அவர்களை மட்டும் பாதிக்கப் போகின்ற விடயம் அல்ல, ஒட்டுமொத்த இனத்தையும் பாதிக்கப் போகின்ற விடயம். அவர்கள் இதிலே தங்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகள் வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருப்பது என்பது மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக அவர்களுக்கு பக்கபலமாக நின்று அவர்களுடைய இந்த காணியை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் அஹ், ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு அஹ், வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.